நிறைய வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் ஃப்ரோசனில் கிடைக்குங்க. நேற்று கடைக்கு போயிருந்தப்போ பார்த்தப்ப எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. என்னன்னு பாருங்களேன். நாவல் பழம் வந்து ஃப்ரோசன் ஃபுட்டில் இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் ஆச்சு. சின்ன வயசில் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் மரத்துல இருந்து கீழே கொட்டல அதெல்லாம் எடுத்து சாப்பிட்ட அனுபவம். அப்புறம் வந்து எங்கள் அத்தை மாமா வந்து சுகருக்காக இது வெளியில் விற்றா வாங்கி சாப்பிடுவாங்க இந்தியாவில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் இதில் இருந்தது. சரி, இது எப்படி தான் டேஸ்ட் பண்ணுது, ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. பார்ப்போமா? இன்னைக்கு வந்து நாங்கள் நாவல் பழத்தை உப்பு மிளகாத்தூள்லாம் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா, ஓ, வெளியில் இருக்கிறதுக்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லையே. கலர் பாருங்களேன் எப்படி இருக்கு. இப்படி இருக்கும்னு நினச்சோம், கடைசியில் மேபி ஃப்ரோசனில் இருக்கிறதுனால இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன் அது டீஃப்ரோஸ்ட் ஆக. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டாங்க. வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ். இது சிக்ஸ் டாலர்ஸ், முந்நூறுரூபா. நம்ம இந்தியன் ருபீஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. முந்நூறுரூபாய்க்கு இது வர்த்தா? அப்படியே ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம், உப்பு மிளகாத்தூள் இல்லாமல். சாரெல்லாம் போயிட்டுருக்கு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Three hundred rupees. Frozen fruit frozen fruit தான், ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷு தாங்க. சுத்தமாக வந்து அந்த நாவல் பழம் டேஸ்ட் லைட்டாக இருக்குது, அவ்வளோதான். ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்குது. அந்த நாவல் பழத்துக்கான அந்த டேஸ்ட்டே இல்லைங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஃப்ரெஷ் ஃப்ரூட் தான். நம்ம ஊரில் வந்து சீசனுக்கு நம்மளுக்கு என்ன ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறது.